தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பு தலை இணைய உறுப்பினர்களே, இன்று நம்மிடம் ஜெபிக்கும்படியாக அமெரிக்காவில் வசிக்கின்ற எலிசா என்ற பெண்மணி கேட்டுக்கொண்டுள்ளார். ஏனென்றால் அவர் நுரையீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள அவர் இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஆபரேஷன் செய்ய உள்ளதாக என்னிடம் தெரிவித்தார். அவர் இறை இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கையும் அவர் தினமும் அன்னை மரியிடம் ஜெபமாலை ஜெபிப்பதாகவும் அவர் இயேசு கிறிஸ்துவின் உதவியால் மீண்டும் நலம் பெறுவேன் என்ற நம்பிக்கையோடும் இருப்பதாக என்னிடம் அறிவித்தார். ஆம் அன்பு உறவினர்களே, அவரது விசுவாசமானது மிகவும் ஆழமானது. அவர் இந்த ஆபரேஷனுக்கு பிறகு மீண்டும் நலம் பெற்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தனது வாழ்நாள் முழுவதும் போற்றி புகழ்ந்து ஆராதித்து இயேசு கிறிஸ்துவுக்காக அவரது வாழ்வை மீண்டும் தொடர்ந்து அர்ப்பணிக்க அவருக்காக நாமும் ஜெபிப்போம். ஆமென்.